புதல் <laughs> <inaudible> <inaudible> <inaudible>

பாப்பா நாளைக்கு என்ன பாப்பா நீங்க பாருங்க நீங்க போங்க பின்னாடி போங்க நீங்க அப்படியே தான் லலா லலா வருதுடா எடுக்கறேன் ஐமா இல்ல ப்ளையர் வந்து ரெண்டே டேய் சொல்றேன் கொஞ்சம் பிரியாணி வேணா கொஞ்சம் வேணா அது போட்டோ பண்ணி எடுத்துட்டு விட்டுருங்க பிரியாணிச்சேன் மாடுக்கு போங்க அன்பவரே பாடுங்க பாடுங்க நம்ம ரண்டனமே பாடுங்க பாடுங்க உயிரானகுடன் பாடுங்க இன்னும் ஆமா சத்தியானே போங்க கொலன் சிங்கு பாடுங்க குதிரை வீரர்கள் பாடுங்க சரவணா பாடுங்க சரவணா இந்த மீனா